நாங்கள் பிரட்டி விடுவோம். ரெண்டு வளமும் நல்ல வடிவாக பொரிஞ்சு விரட்டும் எங்களுக்கு.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு எங்களோட பின்னேற நேரத்தில் ஒரு சோட்டிஸாக சாப்பிட்ற சமோசா தான் செய்ய போகிறோம். இந்த சமோசா பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி வீட்டிலேயே ஒரு மிக எளிமையான முறையில் செஞ்சு எடுக்கிறதுன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்றதை வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ரெண்டரை சுண்டு மா எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன், கொஞ்சமாக சேர்க்கிறேன். நான் இதால் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டு எண்ணெயை கொஞ்சம் சூடாக்க போகிறேன். எண்ணெய் எங்களுக்கு சுட்டுட்டுது. இந்த எண்ணெயை விட்டு தான் மாவை கிண்ட போகிறேன். அப்போ தான் எங்களுக்கு இந்த தட்டேக்குள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், மா நல்லா தட்டுப்பட்டு வரும். அதுக்காக நான் எண்ணெயை விட்டு கையால் கிண்டையில் கரண்டியால் கிண்டுறேன். நல்ல வடிவாக சேர்த்து விடுவோம். கொஞ்ச நேரம் ஆற வைக்கிறேன். எண்ணெய் சூடாக இருக்கு, உடனே கை வைக்க இயலாது. கிழங்க நல்ல வடிவாக தண்ணியில் கழுவிட்டு அவிய விட போகிறேன். இந்த நாலு கிழங்கும் தான் எடுத்திருக்கிறேன். ரெண்டரை சுண்டு மாவுக்கு இந்த நாலு கிழங்கும் எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு தண்ணி விட்டு நான் அவிய விடுறேன். கிழங்குக்கு கொஞ்சம் மேலால் இருந்தால் தான் டக்குண்டு அவிஞ்சு வரும். இதை நல்ல வடிவாக மூடிட்டு அவிய விடுறேன். ரைட், அடுப்பு நல்லா இருக்குது. நான் அடுப்பில் வைக்கிறேன். நான் எண்ணெய் விட்டு எல்லாம் நல்ல வடிவாக கலந்து எடுத்துட்டேன். இதுக்கு பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறேன். சூ சூடாக்கின தண்ணி இல்லை, சூடாக்காத தண்ணி. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழைச்செடுப்பேன். நல்ல வடிவாக குழைக்க வேணும். குழைச்சா தான் எங்களுக்கு தட்டை லேசாக இருக்கும். நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டு தான் அவிஞ்சு கொண்டு இருக்குது. ஒருக்கா பிரட்டி விடுவோம். மற்ற பழம் அவிகிறது திருப்பி விடுறோம். கிழங்கு நல்லா அவிஞ்சா தான் பிசைஞ்செடுக்க எங்களுக்கு நல்ல மாவை வரும். நான் எடுத்து வச்சுக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கழுவி எடுக்க போகிறேன். நல்ல வடிவாக கழுவி எடுப்பேன். நான் இதுக்குள்ளே உள்ள வெங்காயம் பச்சை மிளகாயம் தான் வெட்டி எடுக்க போகிறேன். இந்த உள்ளியும் இஞ்சியும் ஒரு துண்டு எடுத்திருக்கிறேன். இதை நான் மிக்சி கப்பிலே அடித்து தான் எடுக்க போகிறேன். இது எல்லாத்தையும் அடிச்செடுக்க போகிறேன். மிளகாயையும் நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டுவோம்.
கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டுது. தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டு நாங்கள் விட்ட தண்ணி நான் இறக்கி எடுத்துட்டேன். எடுத்துட்டு மாற்றி வைக்க போகிறேன். ஆற விட போகிறேன். இந்த டிஷ்ஷில் வைக்கிறேன். சட்டி சூடாகிட்டுது. ஒரு கொஞ்சமாக இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்குறது கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். லேசாக வதக்கி எடுக்க போகிறேன். இதை லேசாக அந்த பச்சை வாசனை போ வதங்கி வந்தேன்டா சரி. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். நான் பச்சை மிளகாயம் சேர்த்தினேன். அந்த உரைப்புக்காக ஒரு கொஞ்சமாக கறி மிளகாய் தூளும் சேர்க்கிறேன். கொஞ்சமாக தான் சேர்க்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். நாங்களெல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். இது இனி நாங்கள் ஒருக்கா அமர்த்தி மசிச்சு எடுக்க போகிறோம். நல்ல கிழங்கண்டா கையாலே அமர்த்த வரும். நான் வதக்கி எடுத்த வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையும் இதோட சேர்க்கிறேன். உப்பும் சேர்த்து கொள்கிறேன். மாவை பார்ப்போம். எங்களுக்கு நல்ல பதமாக இருக்குது. இதை நான் திரும்ப முறுக்கா குழைக்கிறேன். குழைச்சிட்டு நான் அளவான சின்ன சின்ன உருண்டையாக எடுக்க போகிறேன். இது இலகுவாக இப்படி மடித்து செய்யலாம்ன்றது தான் நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது நாங்கள் வச்சுட்டு முதல்ல இப்படி மடிப்போம். இப்படி ஒட்டுவோம். இதை ஒட்டிட்டு அப்புறம் இதை எடுத்து இப்படி ஒட்டி விடுறது. இலகுவாக நாங்கள் இப்படி மடித்து செய்யலாம்ன்றது. கடையில் வந்து வேறு முறையில் தான் மடிக்கிறவ. நாங்கள் இப்போ வீட்டில் செய்யக்க இலகுவாக இப்படி செய்து கொள்ளலாம்ன்றதை தான் நான் செய்து காட்டுறேன்.
சட்டி சூடாகிட்டுது. சமோசா பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய் விடுறேன். எனக்கு எண்ணெய் சூடாகிட்டுது. நான் இந்த எண்ணெயில் சேர்த்து பொரிக்க போகிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் இதுகளும் பொரிஞ்சிட்டு தான் எடுக்கிறேன். நாங்கள் பிரட்டி விடுவோம். ரெண்டு வளமும் நல்ல வடிவாக பொரிஞ்சு வரட்டும் எங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக சமோசா எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இது ஒரு எளிமையான முறையில நாங்கள் செஞ்சு எடுத்த நாங்கள் நல்ல வடிவாக செய்யலை என்றாலும் வீட்டில் நாங்கள் எப்படி செஞ்சு சாப்பிட்றோன்றது தான் இதில் செஞ்சு எடுத்துருக்கிறோம். இதை நாங்கள் எப்படி உள்ளுக்குள்ளே பார்ப்போம் எல்லாம் எப்படி வந்திருக்குதுன்னு நல்ல வடிவாக அவிச்சு தான் அதுக்கு மேலே மாவை வச்சு பொரிச்சு எடுத்த நாங்கள். இதை இப்போ பிச்சு பார்ப்போம் உள்ளுக்குள்ளே எப்படி வந்திருக்குதுன்னு. நீங்கள் பாருங்க, நல்ல வடிவாக மேலாக பொரிஞ்ச வடிவாக தான் இப்படி வந்திருக்குது. நாங்கள் உள்ளுக்குள்ளே சேர்த்து அந்த உள்ளுக்குள்ளே வச்ச கறியெல்லாம் நல்ல வடிவாக உள்ளுக்குள்ளே இருக்குது. நம்ம அடித்ததை பிள்ளைன்னு சொன்னால் பிஞ்சு வெளியால வந்துடும் கறி. நல்ல வடிவாக மடிச்சு எடுக்க வேணும். இதை நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்ல வடிவாக அவிச்சு சேர்த்த வடிவாக ஃபுல்லாக பரவி இருக்குது. உள்ளுக்குள்ளே நல்லா பரவி விடணும். மாவுக்குள்ளே பரவிட்டு மடித்தாதான் நம்ம இருக்கிற இடம் எல்லாம் அந்த உருளைக்கிழங்கு அவிச்ச உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் சேரும் போய். இப்போ ஃபுல்லாக சேரக்குள்ளே தான் அந்த மா தனியாக இருக்காமல் ஃபுல்லாக இது உருளைக்கிழங்குன்னு சேர்ந்துருக்கு, சாப்பிட நல்லா இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா பின்னேரம் டீயோட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டீயோட சாப்பிட்றது. அதில் பார்த்தீங்கன்னா அம்மா பிளேன் டீ எல்லாம் மாற்றி ரெடி பண்ணி வச்சுட்டா. இப்போ இது ஒரு இலவான முறையில் நாங்கள் வீட்லேயே செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இலவான முறையில் எப்படி செய்கிறதுல தான் இதை காலையில் பார்த்து நாங்கள். அப்போ இதை மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளாம் நல்லா விரும்பி சாப்பிடுவேன் நாம் இதை. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.